Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் grahanam துவங்க போகுது. அதாவது சந்திர grahanam துவங்க போகுது. இந்த சந்திர கிரகணத்தில் யார் யாரெல்லாம் என்னென்னலாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற முழு தகவல் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதாவது கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இருக்கீங்க அப்படின்னும் போது நீங்கள் நாற்பது நாள் இப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னாலும் சரி, நிறை மாத கர்ப்பிணியாக இருந்தாலும் சரி, இந்த இடைப்பட்ட மாதங்களில் ரெண்டு மாதம், மூணு மாதம், அஞ்சு மாதம், ஏழு மாதம் எப்படிப்பட்ட கர்ப்பிணி பெண்ணாக எந்த மாதத்துக்குரிய கர்ப்பிணி பெண்ணாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு கிரகண காலத்தில் வெளியில் வராதிங்க. grahanam துவங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக செட்டில் ஆகிடுங்க. கையில் ஏதாவது புத்தகம் வச்சுக்கோங்க, இல்லையா ஒரு நோட்டு பேனா வச்சுக்கோங்க, இறை நாமாக்களை எழுதுங்க, இல்லையா கோலம் போடுங்க, இல்லையா உங்களுக்கு பிடிச்ச எதையாவது புத்தகத்தை படிங்க. மொபைல் மட்டும் பார்க்காதீங்க. மொபைல் பார்க்குறீங்க அப்படின்னும் போது அந்த வெளிச்சம் கூட கிரகண காலத்தில் உங்களுடைய கருவில் இருக்க குழந்தைக்கு நல்லதில்லை அப்படின்றதுனால மொபைல் பார்க்குறது அப்படின்றதும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக இந்த ஒரு பதிவு எதற்காக அப்படின்னு சொன்னால், குறிப்பாக இந்த பூஜை அறையில் அமர்ந்து மந்திரங்களை நாம் ஜபம் செய்கிறது, மந்திர உச்சாடனம் செய்கிறது, நாமாக்களை எழுதுறது. அதாவது நாமாக்கள் அப்படின்னும் போது இறை நாமாக்கள், உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரையோ இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரையோ ஒரு நோட்டில் எழுதுறது. இப்படி எழுதினாலும் சரி, இல்லை அப்படின்னு சொன்னாலும் அமைதியாக உட்கார்ந்து ஏதாவது ஆன்மீகம் சார்ந்த புத்தகத்தை படித்தாலும் சரி, இல்லையா நல்ல சிந்தனைகளை தரக்கூடிய புத்தகங்களை படித்தாலும் சரி, எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் இறை நாமாவை உதடுகள் கூட பிரியாமல் மனசுக்குள்ளவே சொல்லுங்க. நீங்கள் உட்காந்துருக்கீங்க, அமைதியாக உட்காந்துருக்கீங்க, இப்படி தான் இருக்கணும். ஆனால் மனசுக்குள்ள அந்த மந்திர அந்த மந்திர ஜபம் அப்படின்றது ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி நீங்கள் ஒரு மந்திரத்தை பத்து முறை சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மந்திரத்தை நீங்கள் ஆயிரம் முறை சொல்லியதற்கு சமம் இந்த கிரகண காலத்தில். அதே மாதிரி ஆண்கள் நீங்கள் பைக் எடுத்துகிட்டு போகலாம், கார் எடுத்துகிட்டு போகலாம், நண்பர்களோட போகலாம். இந்த கிரகண காலத்தில் நீங்கள் ஏதாவது பழமையான கோவில் அங்கே உட்கார்ந்து, அந்த கோவில் திறந்தெல்லாம் இருக்காது கிரகண காலத்தில், பெரும்பாலும் மூடி இருப்பாங்க. அந்த கிரகண காலத்தில் பழமையான கோவில் அந்த வாசலில் உட்கார்ந்து உங்களுக்கு பிடிச்ச இறை நாமாவை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கோடி முறை சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
இதையே கடலோரங்களில் அமர்ந்து இந்த மந்திர ஜபத்தை, அதாவது இறை நாமாவை உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு அமைதியாக உட்கார்ந்துருந்தீங்க, பாதுகாப்பாக உட்காருங்க, சரிங்களா? எப்படி அமர்ந்து உதடுகள் அசையாமல் மனசுக்குள்ளேயே அந்த நாமாவை சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கோடி முறை சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். எங்கே? கடலோரத்தில் பாதுகாப்பாக அலைகள்லாம் வந்து நம்மளை முட்டக்கூடாது, அந்த மாதிரி அமைதியாக உட்காந்துக்கணும். இல்லையா கடலோரத்தில் ஏதாவது கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த கோவிலில் அமர்ந்து இந்த மந்திரத்தை, அதாவது உங்களுக்கு எந்த மந்திரம் தெரியுமோ, சிவனுடைய சிவசிவா, பஞ்சாட்சரம், ஸ்ரீராமஜெயம், இல்லை உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர், இல்லை நாராயணா, இப்படி இறை நாமாவை உதடுகள் அசையாமல் மனசுக்குள்ளவே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கோடி முறை சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். கடலோரத்தில் அமர்ந்தோ இல்லை கடல் ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஆலயத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது. இதுவே இயற்கை சூழல் நிறைந்த, அதாவது ஒரு பார்க்கு இல்லையா, உங்கள் வீட்லேயே ஒரு நல்ல மரம் இருக்குது, அந்த மரத்தடியில் அமர்ந்து இந்த மாதிரி ஒரு மந்திர ஜபத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் பல கோடி முறை சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. இதை வந்து இந்த மந்திர ஜபத்தை நீங்கள் கிரகண காலத்தில் நான் சொன்ன மாதிரி அமைதியாக உட்கார்ந்து நீங்கள் சொல்லும்பொழுது இந்த பலன் உங்களுக்கும் வந்து சேரும், உங்களுடைய குடும்பத்தாருக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதனால் இந்த grahanam அப்படிங்கிறத நாம் ஒரு பொழுதுபோக்காகவோ இல்லை ஒரு விளையாட்டாகவோ இல்லை ஒரு அச்சுறுத்தும் வகையிலோ இல்லை ஏதோ ஒரு வானியல் நிகழ்வு அவ்வளோதானே அப்படின்ற ஒரு போக்குலையோ நாம் எடுத்துக்காம இந்த கிரகண காலத்தை நமக்கு ஆன்மீக பலம் கூடும் வகையில் நாம் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு, சரிங்களா? இப்போ இந்த பதிவு உங்களுக்கு லேட்டாக கூட கிடைக்கலாம், ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு அப்போ கூட கிடைக்கலாம். அந்த நேரத்தில் கிடைச்சாலும் கூட நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். கடல்லாம் ரொம்ப தூரமாக இருக்குமா, எனக்கு அந்த மாதிரி போகிறதுக்கெலாம் முடியாது அப்படின்னும் போது ஏதாவது பார்க்கு, மரத்தடி, பாதுகாப்பாக இருக்கணும், அதையும் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லும்பொழுது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். grahanam ஆரம்பிக்கும் போது தான் இதை சொல்லணும் அப்படின்னு கிடையாது. கிரகண காலம், grahanam நடந்துக்கிட்டு இருக்கும்போதே கூட இடைப்பட்ட நேரத்தில் கூட நீங்கள் இந்த மந்திர ஜபம் அப்படின்றத சொல்கிறதுக்கு துவங்கலாம், சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.